இறப்பதற்கு முன்பு ilayaraja மகள் பேசிய கடைசி போன் கால், அதுவும் இவர் பேசியது நடிகர் விஜயிடம்தானாம். சற்று முன் வெளியான இவர் பேசிய அந்த கடைசி போன் கால் ஆடியோ, அதாவது இசையமைப்பாளர் ilayarajaவின் மகளும் பின்னணி பாடகியுமான pavatharani உடல்நலக்குறைவு காரணமாக இலங்கையில் நேற்று காலமானார். இவரது உடல் இலங்கையில் தனியார் வைத்தியசாலையில் இருந்து கொழும்பில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டது. முழுவதும் மூடப்பட்ட பெட்டியில் pavatharani உடல் வைக்கப்பட்டுள்ளது. உடற்கூராய்வுக்கு பிறகு pavatharani உடல் குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கப்பட உள்ளது. பின்னர் pavatharani உடல் அங்கிருந்து வெள்ளிக்கிழமை மாலை சென்னை கொண்டு வரப்படுகிறது. pavatharani உடல்நல பாதிப்புக்காக கடந்த ஐந்து மாதங்களுக்கு மேலாக இலங்கையில் ஆயுர்வேத மருத்துவ சிகிச்சை மேற்கொண்டு வந்தார். சென்னையில் பிறந்த pavatharani தொடக்கம் முதலே தந்தை ilayaraja, சகோதரர்கள் கார்த்திக் ராஜா, யுவன் சங்கர் ராஜா ஆகியோரின் இசைப்பணிகளில் இணைந்து பயணித்து வந்தார். ilayaraja இசையமைத்த ராசையா திரைப்படத்தில் பின்னணி பாடகியாக pavatharani அறிமுகமானார். இவர் பாடிய மஸ்தானா மஸ்தானா என்ற பாடல் பெரிய வரவேற்பை பெறவே தொடர்ந்து தனது தந்தை சகோதரர்கள் இசையமைப்பிலும் தேவா, சிற்பி உள்ளிட்டோரின் இசையமைப்பிலும் பாடி வந்தார். நடிகை ரேவதி இயக்கிய மித்திர் my friend என்ற படம் மூலம் இசையமைப்பாளராக pavatharani அறிமுகமானார். பின்னர் இவர் தெலுங்கு பட உலகில் நுழைந்தார். இவரது குரலின் தனித்தன்மையே பவதாரணியை தனியாக அடையாளப்படுத்தி காட்டிவிடும். அழகி திரைப்படத்தில் இவர் பாடிய ஒளியிலேயே தெரிவது தேவதையா என்ற பாடல் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. அதனைத் தொடர்ந்து இவர் பாடிய பல பாடல்கள் பெரும் வரவேற்பை பெற்றன. ilayaraja இசையில் பாரதி திரைப்படத்தில் இடம்பெற்ற மயில் போல பொண்ணு ஒன்று பாடலுக்காக பவதாரணிக்கு தேசிய விருது கிடைத்தது. ஹிந்தி படத்துக்கும் இசையமைத்துள்ளார் இவர். தமிழில் இலக்கணம், அமிர்தம், வெள்ளச்சி போன்ற திரைப்படங்களுக்கும் இசையமைத்திருக்கிறார். இவர் சபரிராஜ் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். வரும் சனிக்கிழமை இசை நிகழ்ச்சி நடத்துவதற்காக இளையராஜாவும் இலங்கையில்தான் இருந்து இருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இவர் இறப்பதற்கு சில மணி நேரத்திற்கு முன்புதான் நடிகர் விஜயிடம் இவர் போனில் பேசியுள்ளதாக தெரிகிறது. அதற்கு காரணம் பவதாரணியின் அண்ணன் தான் வெங்கட் பிரபு. இவர்தான் இப்போது கோட் என்ற விஜய் படத்தை இயக்கி வருகிறார். இந்த படத்தில் ஒரு பாடலை pavatharani பாட இருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது குறித்து பேசவும் இவரின் உடல்நலம் பற்றி விசாரிக்கவும் தான் நடிகர் விஜயே இவரிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசியதாக சொல்லப்படுகிறது. அந்த தொலைபேசி உரையாடலில் கூட நலமோடு இருக்கிறேன் என்றே அடிக்கடி பேசியிருக்கிறாராம் pavatharani. ஆனால் அதற்குள் இப்படி ஒரு சோகமான சம்பவம் நிகழ்ந்திருப்பது தமிழ் திரையுலகை சோகக்கடலில் மூழ்கடித்துள்ளது.